உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நல்ல காலம் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக பெருமை கொள்கிறேன், மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா நான் இருப்பதோ சிவகாசி, ஆனால் உலகெங்கும் நான் உங்களை பார்ப்பதற்கு, என்னுடைய பேச்சை நீங்கள் கேட்பதற்கு இந்த Spiritual Talks தான் மிக மிக உதவியாக இருக்காங்க. அப்போ இந்த ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் ஓனர்களுக்கும் அதே போல் ஸ்பிரிச்சுவல் டாக்ஸில் பணிபுரியும் நம்மளுடைய அன்பார்ந்த சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை நான் மறுபடியும் அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே ஒரு விஷயம், நம்ம இப்போ பார்க்க போகிற செயல்பாடு என்ன, இப்போ பார்க்க போகிற இந்த வீடியோவில் முக்கியமான விஷயம் என்னன்னா, கொட்டி கொடுக்கும் குரு பகவான் அனைவருக்குமே கொட்டி கொடுக்க அவர் தயாராக இருக்காரு. அள்ளி எடுக்க யாரெல்லாம் இருக்கீங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் இந்த குரு பயிற்சி மூலமாக ஏற்படுகின்ற மாற்றம் என்ன, முன்னேற்றம் என்ன, என்னென்ன விஷயங்கள்ல குரு பகவான் கொட்டி கொடுக்க போறாரு, என்னென்ன பாவகங்களை உங்களுடைய ராசிக்கு பார்க்க போறாரு அப்படிங்கிற பத்தி நம்ம முழுமையா பார்க்க போறோம். இந்த வீடியோ முழுமையா பாருங்க. ஸோ நிறைய ஆதரவு கொடுத்தீங்க. நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ்ல வந்து வீடியோ வந்து சனிப்பெயர்ச்சி வீடியோக்கு அமோகமான வரவேற்பு, அமோகமான ஆதரவு இருந்துச்சு. நான் நிறைய விஷயங்கள் சொன்னதெல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸ்ல வந்துச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. பரவாயில்ல, நமக்கு இத்தனை ஆதரவுகள் கொடுத்துருக்காங்க, நம்ம கணிச்ச கணிப்பு கரெக்டு அப்படிங்கிற சந்தோஷம் எனக்கு உண்மையவே நிறைய இருந்துச்சு. இந்த குரு பயிற்சியில குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு உள்ள நுழைகிறார். கரெக்டாக மே மாதம் பதினாலாம் தேதி நள்ளிரவு பத்து மணிக்கு, அதாவது இரவு பத்து முப்பது மணிக்கு மேலே குரு பகவான் மிதுன ராசிக்குள்ள நுழைகிறார். ஸோ அவர் நுழைவது மூலமாக ஏற்படுகின்ற மாற்றங்கள், முன்னேற்றங்கள் என்ற அடிப்படையில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். அன்பால் உலகை வெல்லக்கூடிய ஆற்றலை பெறக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு குரு பகவான் மூலமாக உங்களை ஆளக்கூடிய செயல்பாடுகள், நீங்கள் பல பேரை செயல்படுத்தக்கூடிய செயல்பாடுகள் இந்த குரு பயிற்சி மூலமாக ஏற்பட போகுது. குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியமான மாற்றங்களை கொடுக்க போறார். பன்னெண்டாம் இடத்துல குருங்கிறது விரய குரு தானே, அவர் எப்படி முக்கியமான மாற்றத்தை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு வரும். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா வீடியும் சொல்றதுல ஏன் திரும்ப திரும்ப முக்கியமாக சொல்றோம்னா, குரு பகவான் அமர்ந்த இடத்தை விட பார்க்கும் இடத்துடைய சிறப்பு தான் மிகப்பெரிய பாக்கியம்.
அப்ப கடகராசிக்கு அவர் எந்தெந்த இடத்தெல்லாம் ஃபர்ஸ்ட் பார்க்கார், எந்தெந்த ராசியை பார்க்காரோ அது உங்களுக்கு எத்தனாம் இடம் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். அதாவது உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீடை பார்க்கிறார். துலாம் ராசி வந்து உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீடு. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீடை பார்க்கார். தனுஷ் ராசி உங்களுடைய ஆறாம் வீடு. அதுக்கு அடுத்தபடியாக குரு பகவான் மிதுன ராசியில அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீடை பார்க்கார். எட்டு கும்பம். அப்ப அவருடைய பார்வை உங்களுடைய நாலு, அதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய ஆறு, உங்களுடைய எட்டு. இந்த நாலு ஆறு எட்டு எப்பெல்லாம் சுய ஜாதகத்திலேயோ அல்லது பொதுவாக கோச்சார ரீதியாகவோ நமக்கு குருவின் பார்வை கிடைக்கிறதோ அவர்கள் எல்லாம் உறுதியாக கவலைகளை மறந்து, துன்பங்களை மறந்து, துயரங்களே இல்லாமல் வாழக்கூடிய ஆற்றலே இந்த குரு பகவானின் பார்வை மூலமாக உறுதியாக அடைய முடியும். நாலுங்கிறது சுகஸ்தானங்க. ஒரு மனுஷனுக்கு என்ன முக்கியம்? சந்தோஷம் முக்கியம். சந்தோஷம் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். வீடு முக்கியம். வீடு வாடகை வீட்டில் இருந்து இருந்து கஷ்டப்படுறது, ஒரு சொந்த வீடு கட்டிட மாட்டோமா அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த ஏக்கத்துக்கு அளவு கடந்த செயல்பாடுங்க. அந்த ஏக்கத்தை யாராலையும் தீர்மானம் கொடுக்கவே முடியாது. நம்ம நம்ம வீட்டுக்கு ஒரு நம்ம வந்து நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு சொந்த வீடு கட்டிட மாட்டோமா? நம்ம பிள்ளையை வந்து நம்ம தான் கஷ்டப்பட்டோம், ஆனால் நம்ம கஷ்டம் வந்து நம்ம பிள்ளைய படக்கூடாது. அப்போ நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு சொந்த வீடு நம்ம கட்டாயமாக உறுதியாக கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லா ராசிக்காருக்குமே உறுதியாக உண்டு. அதுவும் கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப உண்டு. தன்மானம் இல்லை. கடகராசி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய காலபுருஷன் ராசிக்கு நாலாம் இடம். காலபுருஷன் ராசிக்கு நாலாம் இடம். வீடு மேல அளவு கடந்த ஒரு ஒரு அபிப்பிராயம், தன்னுடைய வீடு தன்னுடைய மக்கள் மேல அளவு கடந்த பாசமும் அளவு கடந்த அபிப்பிராயம் வச்சவங்க தான் கடகராசிக்காரங்க. அதனாலதான் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி மற்றும் காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடத்த அதிபதி என்று கருதப்படுகின்ற குரு பகவான் உங்க ராசியில வந்து உச்சம் பெறுகிறார். இங்க ஹைலைட்டே தான். குரு தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாஸ்துக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியமான கிரகம். அவரு கரெக்டா காலபுருஷனுக்கு நாலாம் இடம் அப்படின்னு கருதப்படுகின்ற உங்களுடைய ராசியில வந்து உட்கார்ந்துருக்கார், உச்சம் பெறுகிறார். ஓகேவா? சோ அப்படி பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பார்வை மூலமாக சொந்த வீடு கட்டுவதற்கான அமைப்பு, ஏற்கனவே கட்டிக்கிட்டே இருக்கும்போது பாதியோடு நின்றுச்சுனாலும் மறுபடியும் அந்த முயற்சி எடுத்து கட்டுவதற்கான அமைப்பை குரு பகவான் கொடுக்க போகிறார். வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பை கொடுக்க போகிறார். பல் அதாவது படிப்புக்காக மேற்படிப்பு படிக்கணும்னு ஆசைப்படுற கடகராசி அன்பர்களுக்கு உறுதியாக மேற்படிப்பு படிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலையை ஏற்படுத்த போறார்.
இதெல்லாம் ஏற்படுத்தி தரும்போது சில நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கையில காசு கம்மியாக தான் இருக்கு, கடன் வாங்கி பண்றதுக்கு எனக்கு லோன் கூட கிடைக்கல அப்படின்னு லோனுக்கு கொஞ்சம் அலைய வேண்டிய சூழ்நிலையெல்லாம் இருக்குன்னா அந்த நிலையை மாற்றி அமைத்து குரு பகவான் பார்வை மூலமாக உங்களுக்கு லோன், பேங்க் லோன் ஈஸியாக கிடைக்கும். அந்த லோனையும் நீங்க ஈஸியாக அடைச்சிருவீங்க. நம்பிக்கையோட வாங்குங்க. இந்த காலகட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் ப்ராப்பராக நீங்கள் வாங்குனீங்கன்னா உறுதியாக கடனை அடைக்க முடியும். குரு பார்வை உங்களுக்கு கோடி புண்ணியத்தை கொடுக்கும். அதே போல வியாதி பிரச்சனை, மருத்துவ பிரச்சனைக்காண்டி நிறைய செலவழிச்சிட்டோம், ட்ரீட்மெண்ட் எடுத்து எடுத்து விரைய செலவு நிறைய ஆயிடுச்சு, ட்ரீட்மெண்ட்டுக்கான விடையே தெரியல, குழப்பமாவே இருக்கு, எந்த மருத்துவரை போய் பார்க்க, யாரை பார்க்க என்னன்னே தெரியல, ஹோமியோபதி எடுக்கவா அலோபதி எடுக்கவா அப்படின்னு சொல்லி நிறைய குழப்பங்களை எங்களுக்கு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணீங்கன்னா உறுதியாக இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கான சரியான மருத்துவரை குரு பகவான் பார்வை மூலமாக நீங்கள் சந்திப்பீங்க. அதன் மூலமாக மாற்றம் ஏற்படும். அல்லது உங்களுடைய மருத்துவரே சில ட்ரீட்மெண்ட்ல மாற்றி உங்க நல்ல விதமாக கொடுப்பார். So treatment clear of life அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை குரு பகவான் மூலமாக பெற போறீங்க. அதே போல நீங்க செய்யாத தவறுகளுக்கு, நீங்க செய்யாத செயல்பாடுகளுக்கு அதிகமா ஒரு மன அழுத்தத்தை கொடுத்து உங்களை ஒரு குற்றவாளி மாதிரி உங்களை கஷ்டப்படுத்தி உங்களை கவலைப்படுத்தி போராடக்கூடிய செயல்பாடுகளை செயல்படுத்தி வந்த நபர்கள் இனிமே காணாம போயிடுவாங்க. அவர்களுக்கு அந்த கர்மா, உங்களை கஷ்டப்படுத்துறதுக்கான கர்மா இனிமே கிடைக்க போகுது. உங்களுக்கு அதுல இருந்து விடுதலை கிடைக்க போகுது. திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ராகு வேற எட்டாம் இடத்துல வராரு. அப்ப திடீர் அதிர்ஷ்டம் வரும். ஆனா அந்த அதிர்ஷ்டத்தை பயன்படுத்துற விதம் யார் கையில இருக்கு? உங்களுடைய கையில இருக்கு. அப்ப என்ன சொல்ல வரேன்னா, கடகராசிக்கு கொட்டி கொடுக்க குரு வருகிறார். அதை எடுத்துக்கொள்ள நீங்க ரெடியா இருக்கணும். இதுதான் விஷயம். கொட்டி கொடுக்க குரு பகவான் உறுதியா உங்களுக்கு அற்புதமா செயல்படுத்த போறாரு. ஏன்னா நாலு ஆறு எட்டு அற்புதமா செயல்படுத்துறாரு. அதை கரெக்டா பயன்படுத்த வேண்டிய கடமை செயல்பாடு யார் கையில இருக்குன்னா கடகராசிக்காரங்கிட்ட இருக்கு. அப்ப இங்க ஒரு விஷயத்தை நீங்க கரெக்டா புரிஞ்சுக்கணும். இனிமே உங்களுக்காக வாழுங்க. யாருக்காண்டி வாழுங்க? உங்களுக்காக வாழுங்க. உங்களுடைய குடும்பத்துக்காக வாழுங்க. போதும் மற்றவங்களுக்காக வாழ்ந்து வாழ்ந்து அவனுக்காண்டி வாழ்ந்தேன், இவனுக்காண்டி வாழ்ந்தேன், நட்புக்காண்டி வாழ்ந்தேன், உறவுக்காண்டி வாழ்ந்தேன், போதும், நிப்பாட்டிக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் நான் திரும்பியும் சொல்றேன். ஏற்கனவே போன வட்டம் சொன்னதான் இந்த வட்டம் உறுதியா சொல்லுவேன். நீங்கள் உங்களுக்காக வாழ கற்றுக்கொண்டால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கொட்டி கொடுத்து மகிழ்ச்சியை கொடுத்து அனைத்து விதமான சந்தோஷத்தை கொடுத்து நீங்க எதிர்பார்க்கிற அளவு கடந்த ஆசைகளை நிறைவேற்றி கொடுத்து உங்களை நல்ல நிலைமைக்கு வைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.
இது வந்து நீங்கள் பயன்படுத்துகிற விதத்தில் இருக்குது. ஸோ இது வந்து பொது பலன்கள், கடகராசிக்கான பொது பலன்கள் உங்களோட லைஃப்பில் இருபது சதவீதம் உறுதியாக ஏற்படும். மீதி எண்பது சதவீதம் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட செயல்பாடில் இருக்குது. அந்த செயல்பாடுகளை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விருப்பப்பட்டால் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாக எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. கால் பண்ணி எடுக்கலைன்னா தயவுசெய்து எது நினச்சிக்கிற வேண்டாம். ஜாதகம் பார்த்துருக்கும் போது அப்பாயின்மெண்ட் பண்ணும்போது நம்ம ஃபோன் அட்டன் பண்ணுறது கிடையாது. ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கான நேரம் ஒதுக்கி உங்களுடைய மனதில் உள்ள அத்தனை விதமான கேள்விகளுக்கும் ஜாதக ரீதியாக பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நேயர்களே, ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம், நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஆன்லைன் கிளாஸ் எடுக்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு பேஜ் முடிஞ்சிச்சு, இப்போ செகண்ட் பேஜ் ஸ்டார்ட் பண்ணலாம், நம்மளுடைய வைகாசிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. யாரெல்லாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆர்வமும் ஆசையும் இருக்கிறதோ அனைவருமே தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, ஆன்லைன் மூலமாக ஜூம் மீட்டிங் மூலமாக உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன். ஸோ ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என ஆர்வம் இருக்கிறவர்கள் உறுதியாக ஆதரவு கொடுங்க. ஸோ உங்கள் நண்பர்கள் யாரும் ஆசைப்பட்டாலும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் குறிப்பிட்ட டயத்தில் உங்களுடைய வாழ்க்கை மற்றும் எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உங்கள் உங்களுடைய குடும்பத்தில் உள்ள நபர்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் கிளாஸில் கலந்துக்கோங்க. உங்களுக்கு அற்புதமான விஷயங்கள் காத்திருக்கு. வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.